ஹாய்ங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் நைட்டு வந்து புரோட்டாவு தான் செய்ய போகிறேன். புரோட்டாவும் முட்டை கிரேவியுங்க. இப்போ மாவு பிசைகிறதுக்கு வந்து என்னென்ன போடுறேன்னு பார்த்துக்கிறலாம். முட்டை ஊற்றிக்கிறேங்க. முட்டை நல்லா உடச்சி ஊற்றிருக்கேன். தேவையான அளவு வந்து எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு நல்லா பெசரி வச்சிடணுங்க. இப்போ வந்து நான் பெசரி வச்சுட்டு அடுத்து வந்து தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா கட் பண்ண போகிறேங்க. இப்போ அதை நான் போய் பெசரிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பரோட்டா மாவுக்கு வந்து 1/2 கிலோ மாவு நான் எடுத்திருக்கேன். ஸோ நல்லா முட்டை, உப்பு எல்லாம் போட்டு நல்லா ப்ளஃபியாக வந்து பிசைஞ்சு வச்சுக்கிட்டாச்சுங்க. இது வந்து ஒரு கொஞ்சம் நேரம் ஊறட்டும். இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெனஸ்டே 3ஆம் தேதி. இப்போ தான் நான் மாவு கொண்டு வந்து பிசைஞ்சு வச்சுருக்கேன். ஓகே, எவ்வளோ நேரம் வந்து ஊறுதுன்னு பார்ப்போம். ஏன்னா நமக்கு டைம் இல்லை. இது வந்து சடனாக பிளான் பண்ண ஒரு நைட்டு டிஃபன் தான். சரி ஓகே வாங்க, இது எந்த அளவுக்கு ஊறி வருது, நம்ம புரோட்டா போடையில் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு பார்த்துக்கிறலாம். ஓகே, கொஞ்சம் நேரம் நல்லா எண்ணெயெல்லாம் அப்ளை பண்ணியாச்சு. ஓகே, எண்ணெயெல்லாம் அப்ளை பண்ணிகிட்டே கொஞ்சம் நேரம் ஊறட்டும். அந்த பக்கம் மாமா கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஆஹா ஆஹான்ட்டு. ஸோ அதான் கொஞ்சம் சடனாக சைலண்ட் ஆகிட்டேன். ஓகேங்க, சரி நம்ம வந்து தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாலாம் எடுத்து வச்சுருக்கோம். அதை கட் பண்ணிவிட்டு வந்து ஆஃப்டர் நம்ம பரோட்டா போடையில் வந்து உங்களை நான் மீட் பண்ணுறேன். Okay, bye, see you. இப்போ பார்த்தீங்கன்னா முட்டை வேக வச்சுருக்கேங்க. 4 முட்டை வேக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா எடுத்து நறுக்கி வச்சுருக்கேங்க. அப்புறம் அரைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இஞ்சி, வெள்ளைப்பூடு, கொத்தமல்லி, 2-3 தலை புதினா போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நான் அதில் வேறு என்ன போடுவேன்னு பார்த்தீங்கன்னா கிராம்பு போடுவேங்க, ஏலக்காய் போடுவேங்க. இதையும் சேர்த்து அரைச்சிக்குவேன். ஏன்னா வந்து அப்போ தான் கொஞ்சம் நல்லா திகட்டாமல் இருக்கும். ஓகே, இதெல்லாம் வந்து நான் அரைச்சிட்டு உங்களை தாளிக்க போகையில் உங்களை வந்து பார்க்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பு பற்ற வச்சு நல்லா சட்டி காஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சமாக நம்ம வந்து தாளிப்புக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன் பார்த்துக்கோங்க. பிரிஞ்சி இலை கசகசா எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சோம்பு, அப்புறம் ஏலக்காங்க. இவ்வளோதாங்க தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, இதை போட்டுருவோம். இந்த பக்கம் முட்டை வெந்துருச்சுங்க, எடுத்து வச்சுருக்கேன் உரிப்போம் அப்படின்றதுக்காக. இது தாளிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா போட்டு தாளிச்சுக்கிறலாம். இப்போ வெங்காயமும் பச்சை மிளகாயும் போட்டு நல்லா தாளிச்சுக்கிட்டு இருக்கேங்க. இப்போ அது முடியவும் தாளித்து வந்ததுக்கப்புறம் நம்ம தக்காளி போட்டு நல்லா தாளிச்சுக்கிறலாம்.
இப்போ வந்து நம்ம எடுத்து அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள். இஞ்சி, வெள்ளைப்பூடு, 2 ஏலக்காய், கிராம்புங்க, அதுக்கப்புறம் புதினா, கொத்தமல்லிங்க எல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். ஸோ இதையும் போட்டு நம்ம அம்மாடி உள்ளே விழுந்துருச்சுங்க. இப்படி தான் அப்பப்போக்கு ப்ளூ பர்ஸும் நான் வாங்குவேன். ஓகே, இதெல்லாம் எனக்கு எடிட் பண்ணி போட தெரியாது, அதனால் அப்படியே நான் வீடியோலேயே காட்டிடுவேங்க. இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கிடுவோம். இப்போ நல்லா அந்த வெள்ளைப்பூடு போட்டிருந்தோம் இல்லையா, இஞ்சி வெள்ளைப்பூடு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம தக்காளி போட்டுடலாம். தக்காளி போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுருவோம்னா, உப்பு போட்டு நல்லா தாளிச்சிருவோம். இப்போ தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சுங்க. நம்ம வந்து இந்த புதினாவும் கொத்தமல்லியும் அரைச்சி போட்டோம் பார்த்தீங்களா, அது நல்ல ஒரு அரோமா ஸ்மெல்லுங்க. எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, அந்த ஹோட்டலில் வைக்கிற அந்த டேஸ்ட்டு வரல டேஸ்ட்டு வரலன்னு. வேறு ஒன்றுமே இல்லைங்க. நீங்கள் இஞ்சி வெள்ளைப்பூடு அரைக்கிறீங்களா, அதோட வந்து புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்து அரைச்சிக்கோங்கங்க. உங்களுக்கும் ஹோட்டல் சைடு டேஸ்ட்டு வந்து கிடச்சிருங்க. அந்த ஸ்மெல்லே நம்ம வதக்குறப்போ பயங்கரமாக இருக்குது அரோமா. இப்போ வாங்க நம்ம மல்லித்தூளும் மிளகாத்தூளும் எடுத்து வச்சுருக்கேன், அதை நம்ம போட்டுடலாம். இப்போ மல்லித்தூளும் மிளகாத்தூளும் நல்லா போட்டுட்டேன். அதை நல்லா கொஞ்சம் எண்ணெயிலேயே வதக்கி விட்டுக்குறோம். வதக்கி விட்டுட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சிடணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தேவையான அளவு நான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். டேஸ்ட்டு உப்பு எல்லாமே பார்த்தாச்சு, சூப்பராக இருக்குது. நல்லா கிரேவி டைப்புக்கு வரட்டும். வந்ததுக்கப்புறம் நம்ம முட்டையை உரித்து நம்ம வந்து இதில் போட்டுக்கிறலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ இது நல்லா இப்போ மாவு பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு ப்ளஃபியாக போகுது பார்த்தீங்களா? ஓகே, நல்லாயிருக்கு. இதை வந்து நம்ம அப்படியே பால் பிடிச்சிக்கலாமுங்க. பால் பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை பரோட்டாவாக திரட்டி போட்டுருவோம். இப்போ கிரேவி நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்துருச்சு, நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ நான் பார்த்தீங்கன்னா முட்டையை வந்து உரித்து நாலாக கீறி வச்சுருக்கேன். நாலானா தனித்தனியாக இல்லைங்க, லேசாக வந்து கீரல் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை போட்டுக்கிடுவோம். இதை போட்டுட்டு லேசாக ஒரு கிண்டு தாங்க. இப்போ கொத்தமல்லி வந்து நல்லா கிள்ளி கழுவி வச்சுருக்கேன். இதை மேலாப்பில் போட்டுருவோம். மேலாப்பில் போட்டுட்டு லேசாக ஒரு கிண்டு கிண்டிட்டு மூடி வச்சிடலாமுங்க. இப்போது இந்த பக்கம் அதை இறக்கி வச்சுட்டு நம்ம பரோட்டாவுக்காக வந்து கல் காய வச்சுருக்கேன். அது காயட்டும். அதுக்குள்ளே நம்ம லேசாக பரோட்டாவை திரட்டிட்டு வந்துடலாம். இப்போ பரோட்டா வந்து நல்லா திரட்டி போட்டிருக்கேங்க. நல்லா வேகட்டும். இப்போ நான் வந்து நானே வீடியோ எடுக்கிறனால என்னால் புரோட்டா திரட்டுறதையும் உங்கள்கிட்ட காட்ட முடியலை. நார்மலாக எப்படின்னா சப்பாத்தி மாதிரி நல்லா எண்ணெயை ஸ்ப்ரெட் பண்ணி தேய்ச்சிக்கிறணுங்க. அதுக்கப்புறம் கத்தியை வச்சு நேராக ஒரு லைன் போட்டு கோடு போட்டுறணும். கோடு போட்டுட்டிங்கன்னா தனித்தனி இதாக வந்துடும் உங்களுக்கு, அந்த நூடுல்ஸ் மாதிரி. அதை அப்படியே ஒன்றா திரட்டி அந்த சப்பாத்தி மாதிரி நல்லா திருப்பி வந்து சுற்றி திருப்பி வந்து நம்ம எண்ணெயை வச்சு தடவி இந்த மாதிரி கையிலேயே வச்சு தடவிடலாங்க. அதை தடவி அப்படியே போட்டுடலாம். இப்போ இந்த பக்கம் திருப்பி போட்டுக்குவோம்.
தீயை கம்மியாக எரிக்கணும் போல். ஓகேங்க, நான் அடுத்தடுத்த பரோட்டாவை வந்து உங்களுக்கு நல்லா காட்டுறேன். நான் எல்லா பரோட்டாவும் போட்டுட்டு வந்து உங்களை பார்க்குறேன். ஓகே, பாய். பார்த்தீங்களா, நம்ம பரோட்டா வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஆல்ரெடி நான் போட்டு எடுத்து வச்சுருக்கேன் பரோட்டா. எல்லா பரோட்டாவும் எடுத்து வச்சு அப்படியே ரெண்டு கை வச்சு தட்டி விடுவாங்களோ அந்த மாதிரி நானும் தட்டி விட்டேன். கிட்டத்தட்ட வந்து 1 ஹவர் தாங்க ஊறுச்சு. அதுக்கே எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்களேன். உங்களுக்கு நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பார்த்தீங்களாங்க. எல்லாமே நம்ம கையில் தாங்க இருக்குது, வேறு ஒன்றுமே போடலை. முட்டை ஊற்றிருக்கேன். ரெண்டாவது வந்து நல்லா எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சிருக்கேங்க. அவ்வளோதாங்க. வீக்லி ஒன்ஸ்லாம் சாப்பிட்றவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்படி சொல்கிறது, நம்ம வீட்டில் போட்டு சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறப்போ வந்து ஒரு நாள் ஹெல்த்தியாக வந்து நம்ம வீட்டில் வந்து சாப்பிட்டுக்கிறலாமுங்க. ஆனால் வீக்லி ஒன்ஸ் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ஆகும். பட் மந்த்லி ஒன்ஸ் எடுத்துக்கிறலாம். நான்லாம் வந்து புரோட்டாவே கம்பல்சரி வந்து அவாய்ட் பண்ணிட்டேன். இப்போ வந்து போட்டிருக்கேன்னா சரி ஓகே, டெய்லி இட்லி தோசை இது மாற்றி மாற்றி போர் அடிச்சுக்கிட்டு இருக்குது. சிறுதானிய உணவுகளும் டெய்லி ஒவ்வொரு டைம் சேர்த்துக்கிருவேன். அதனால தான் சரி ஓகே இன்றைக்கி வந்து புரோட்டா போட்டு முட்டை கிரேவி வச்சு காட்டுவோம் அப்படின்ட்டு காட்டியிருக்கேங்க. ஓகேங்க, அவ்வளோதாங்க. ஷார்ட்ஸ் சாரிங்க, வீடியோ முடிஞ்சிருச்சுங்க. ஓகே பாய்ங்க. வேணா நான் என்னோடய மெத்தடில் வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கங்க. Okay, bye, see you, good நைட்ங்க.